ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு சின்ன சந்தேகமாக இருந்தாலும் அல்லது கேள்வியாக இருந்தாலும் நம் மக்கள் உடனே கூகுளை தான் நாடுகிறார்கள். உலக மக்கள் அனைவருமே இதைத்தான் செய்கிறார்கள். ஆனால் திருமணமான பெண்கள் கூகுளில் எதை தேடுகிறார்கள் என்று சமீபத்தில் ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. அட ஆமாங்க, சும்மா சொல்லல, உண்மையாகவே உலகத்தில் உள்ள எல்லா திருமணமான பெண்களும் கூகுளில் எதை பற்றி அதிகமாக சர்ச் செய்திருக்கிறார்கள் என்று ஒரு ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் மூலம் வெளிவந்த தகவலை பார்த்து எல்லோரும் ஆடிப்போய் விட்டார்கள். சரி, திருமணமான பெண்கள் உண்மையில் அப்படி என்ன விஷயத்தை இணையத்தில் தேடினார்கள் என்று பார்க்கலாமா? பொதுவாகவே கூகுள் சொன்னா தப்பா இருக்காது என்ற ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் அவர்களுக்கு இருக்கும் ஒவ்வொரு சந்தேகத்திற்குமான விடையை கூகுளிடமிருந்தே பெறுகிறார்கள் என்பதே உண்மையாக இருக்கிறது. விவரம் தெரிந்த நபர்கள் கூறிய பின்னரும் கூட சிலர் கூகுளில் அது சரிதானா என்று உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த அளவிற்கு கூகுளின் தாக்கம் நமது மீது அதிகரித்து விட்டது. இது திருமணமான பெண்களின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிகிறது. திருமணமான பெண்கள் கூகுளில் என்ன தேடுகிறார்கள் என்ற கேள்வி எழுந்ததை தொடர்ந்து இந்த பதிவு உருவாகியுள்ளது. திருமணத்திற்கு பிறகு பெண்கள் சின்ன சின்ன சந்தேகங்களுக்கு கூட கூகுளின் உதவியை நாடுவதாக கூறப்படுகிறது. திருமணமான பெண்கள் மற்றும் மனைவிமார்கள் கூகுளில் என்ன தேடினார்கள் என்ற உண்மையை அறிந்த கணவன்மார்கள் மற்றும் ஆண்கள் ஆச்சரியத்தில் உறைந்து கண் கலங்கி விட்டார்கள். ஏன் கூகுளே கூட கண் கலங்கியது என்று கூட சொல்லலாம். திருமணமான பெண்கள் மற்றும் மனைவிகள் தங்கள் கணவர் குறித்த பல தகவல்களை தேடுகிறார்கள் என்று ஆய்வு கூறுகிறது. பெரும்பாலான திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் விருப்பு வெறுப்பு என்ன என்பது குறித்து கூகுள் சர்ச் தளத்தில் அதிகமாக தேடியுள்ளார்கள். கணவருக்கு என்ன பிடிக்கும், எது பொதுவாகவே பிடிக்காது என்று தேடியுள்ளார்கள். இதை கேட்டதும் கணவன்மார்கள் எல்லோரும் அடடா என பொண்டாட்டிக்கு எவன் மீது எவ்வளவு பாசம் என்று கட்டாயமாக நினைப்பீர்கள். உடனே ரொமான்டிக் மூடிற்கு சென்று விடாதீர்கள். அடுத்து வரப்போகும் விஷயத்தையும் கேட்ட பிறகு எந்த நிலைக்கு செல்லலாம் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். திருமணமான பெண்களின் 80% மனைவிமார்கள் தங்களுடைய கணவர்களை எப்படி அடிமையாக்குவது என்றுதான் தேடியிருக்கிறார்களாம். ஆம், கணவனை அடிமையாக்குவதற்கான வழிகள் என்னென்ன என்றுதான் பெரும்பாலான திருமணமான பெண்கள் இணையத்தில் தேடியுள்ளார்கள். இதற்கு அடுத்தபடியாக கணவனை எப்படி சந்தோஷப்படுத்துவது என்று பல மனைவிகள் மற்றும் திருமணமான பெண்கள் தேடியுள்ளார்கள் என்று கூகுள் தேடல் கணக்கெடுப்பு துல்லியமான எண்ணிக்கைகளை காண்பித்துள்ளது. உங்கள் மனைவி எதை தேடினார் என்று ஒருமுறை வேடிக்கையாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.